siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். இங்கே முத்து வீட்டில் உள்ள எல்லாரையும் மனோஜோட கடைக்கு வர வைக்கிறாரு. இங்கே என்ன நடக்குது, எதுக்காக முத்து இப்படி செய்கிறாருன்னு தெரியல அப்படின்னு குழப்பத்தில் இருக்கிறாங்க ரோகிணியும் மனோஜும். அந்த சமயம் முத்து, செல்வம், மீனான்னு எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா அண்ணாமலையை அங்கே கூட்டிகிட்டு வர உடனே இங்கே மனோஜ் கேட்குறாங்க, டே முத்து, எதுக்காக எல்லாரையும் இங்கே வர சொல்லியிருக்க, என்ன கடையில் நான் வேலை பார்க்க வேண்டாமா அப்படின்னு கேட்க, அதுக்கு முத்துவும், நீ இந்த கடையோட ஓனராக இருக்க தகுதியே இல்லைன்னு நான் சொல்கிறேன், நீ என்ன பெருசாக வேலை செஞ்சு பெருசாக என்ன இதில் சம்பாதிச்சிட்ட, சம்பாதிச்ச பணம் எல்லாத்தையும் ஏமாந்து போய் தானே நிற்கிற, உனக்கு பதிலாக இனி அப்பா இந்த கடையோட ஓனராக இருப்பார், நேற்று நான் தான் சொன்னேனே, உனக்கு புரியலையா என்ன, முதல்ல அங்கேருந்து தள்ளிப்போ, உன் இடத்துல அப்பா தான் இனி இருந்து இந்த கடையை நல்லபடியாக நடத்த போறாரு அப்படின்னு சொன்னதை கேட்டு ரோஹிணி பதில் பேச முடியாம விஜயாவை பார்க்குறாங்க. அதுக்குடனே விஜயாவும், நான் என்னன்னு சொல்ல மனோஜ், எவ்வளவோ எடுத்து சொல்லிட்டேன், ரோஹிணி சீக்கிரமாவே பணத்தை திருப்பி கொடுத்துருவான்னு, ஆனால் அந்த முத்து வேணும்னே நீ வளர்றதை பார்த்து பொறாமையில இப்படி பண்ணிட்டு இருக்கான், கொஞ்ச நாளையில ரவிக்கும் எனக்கும் அப்பாவோட பணத்தில் பங்கு இருக்கு, நாங்களும் இந்த கடையோட ஓனர் தான்னு சொன்னாலும் சொல்லிடுவான். ஏமா ரோஹிணி, அதுக்குள்ள சீக்கிரமா உன் மாமா கிட்ட பேசி உன் அப்பா கிட்ட இருந்து வாங்க வேண்டிய பணத்தெல்லாம் வாங்கிரு, புரியுதா இல்லையா? இன்னும் மனோஜ் இப்படி அவமானப்பட்டு நிற்க எனக்கு கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை அப்படின்னு விஜயா சொல்லும்போது ரோஹிணிக்கு மனோஜ் மனோஜை பார்த்து அவ்வளோ கோவம் வருது. இன்னொரு பக்கம் மீனா முத்து அண்ணாமலையை கடையோட ஓனர் ஆக்குனதுனால முத்து இப்படி தேவையில்லாமல் இந்த மனோஜை அவமானப்படுத்துறேன்னு சொல்லி இப்போ நான் தான் என் அப்பா கிட்டேயும் மாமா கிட்டேயும் பணத்தை வாங்க வேண்டியதாக இருக்குது. அதுவும் இந்த விஜயாத்தை சும்மா விட மாட்டாங்க போல, நான் பணத்தை மட்டும் வாங்கி கொடுக்கலன்னா அப்புறம் நான் அந்த வீட்லேயே இருக்க முடியாது. எல்லாத்துக்கும் காரணம் இந்த முத்துவும் மீனாவும் தான், வேணும்னே இப்படியெல்லாம் செய்கிறாங்களே அப்படின்னு ரொம்பவே கோபத்தில் நிற்கிறாங்க ரோகிணி. இதை பார்த்த ஸ்ருதி ரொம்பவே சந்தோஷமா, முத்துவும் நீங்கள் செஞ்சது ரொம்ப நல்ல வேலை, ஏன் தெரியுமா, இங்கே மனோஜும் ரோஹிணியும் சேர்ந்து அண்ணாமலை அங்கிளோட முப்பது லட்ச ரூபா பணத்தை தராமல் ஏமாத்துனாங்க, பொய் சொன்னாங்க. ஆனால் இப்போ இந்த கடையோட ஓனர் ஆயிட்டாரு அண்ணாமலை அங்கிள். இதை பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. இனியாவது மனோஜும் ரோஹிணியும் பொய் சொல்லி திருந்தி அவங்க வேலையை பார்த்தா சரிதான். இப்படி ஏதாவது குடும்பத்தை ஏமாத்தினா இப்படியெல்லாம் நடக்கணும் தெரிஞ்சாதான் இந்த மனோஜும் ரோஹிணியும் இனி பொய் சொல்லி எந்த உண்மையும் மறைக்கவும் மாட்டாங்க, நம்மளை ஏமாற்றவும் மாட்டாங்க. அண்ணாமலை அங்கிள், நீங்கள் இந்த கடையோட ஓனரானது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு ஸ்ருதி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் விஜயாவுக்கு இப்படி நடந்ததில் கொஞ்சம் கூட விருப்பமும் இல்லை, பிடிக்கவும் இல்லை. இந்த முத்து இப்படி என் பையனை அவமானப்படுத்திட்டானே, கண்டிப்பாக ரோஹிணி மூலமாக பணத்தை வாங்கி இந்த முத்துக்கிட்ட கொடுத்துட்டு என் பையனை இந்த கடையோட ஓனராகி ஓனராக்கி காட்டணும், அப்போ தான் எனக்கு சந்தோஷம். என் பையன் மனோஜ் எவ்வளோ படிச்சிருக்கான், அவனுக்கு பிஸ்னஸ் அனுபவம் நிறைய இருக்குது. ஆனால் இந்த முத்துவும் மீனாவும் வேணும்னே இப்படி ஒவ்வொரு விஷயத்துலையும் மனோஜை அவமானப்படுத்தணும், இந்த வீட்டில் மனோஜ் நிறைய சம்பாதிக்கக்கூடாது அப்படின்றதுக்காகவே இப்படியெல்லாம் செய்கிறாங்களே அப்படின்னு சொல்லி ரொம்பவே கோவத்தில் இருக்கிறாங்க விஜயா. இங்கே அண்ணாமலைக்கு முத்து மாலையெல்லாம் போட்டு அங்கே இருக்க ஸ்டாஃப் எல்லாம் கூப்பிட்டு, இனி உங்கள் இந்த கடையோட புது ஓனரே எங்கள் அப்பா தான், எங்கள் அப்பா என்ன சொல்கிறாரோ அதை தான் நீங்கள் கேட்டு நடக்கணும். அது மட்டும் இல்லாமல் கணக்கு வழக்கெல்லாம் எப்பயும் போல் மனோஜே பார்த்துப்பான், அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. இப்போ சொல்லப்போனால் மனோஜ் இந்த கடையோட ஒரு ஸ்டாஃபாக தான் வேலை பார்க்க போகிறான். ஆனால் இந்த கடையில் ஓனராக இருக்க போகிறது எங்கள் அப்பா. எங்கள் அப்பாவுக்கு தெரியாமல் இந்த கடையில் வேற எதுவுமே நடக்கக்கூடாது அப்படின்னு அங்கே இருக்க ஸ்டாஃப் எல்லாரையுமே கூப்பிட்டு தன்னுடைய அப்பாவை பற்றியும் மனோஜ் இங்கே செய்ய போகிற வேறு வேலையை பற்றியும் ரொம்ப சந்தோஷமாக முத்து சொல்கிறாரு. இதை கேட்டுட்டு, டே முத்து, என்னதான் இருந்தாலும் இந்த கடையோட ஓனர் நான் தான், என்னை எப்படி இந்த கடையில் வெறும் ஸ்டாஃபாக வேலை பார்க்க சொல்லுவ? படிக்காத உனக்கெல்லாம் என்னடா இந்த இந்த வேலையோட அருமை தெரியும் அப்படின்னு சொல்லி மனோஜ் திட்ட ஆரம்பிக்கிறாரு. அதுக்குடனே முத்து சொல்கிறாரு, படிச்சிருந்து மட்டும் நீ என்ன பெருசாக சாதிச்சிட்டியா? படிக்காத நானே ரெண்டு காரோட ஓனராக இருக்கேன். ஆனால் இவ்வளோ பெரிய கடையோட ஓனராக இருந்து நீ ஏமாந்துட்டு தானே வந்து நின்ன. ஒன்று பணத்தை கொண்டு போய் கொடுத்து அந்த ஜீவா கிட்ட ஏமாந்த, இன்னொன்று யாராவது வந்து உன்னை ஏமாத்துறாங்க. இப்படி ஒவ்வொரு வேலையிலையும் நீ ஏமாந்துட்டு நிற்கிறியே தவிர்த்து பெருசாக ஒன்றும் சாதிச்சு காட்டலை. அதனால் படித்த உன்னை விட படிக்காத நான் எவ்வளவோ மேல்தான். உன்னை விட குடும்பத்தை நான் நல்லபடியாக பார்த்துக்கிறேன். யாரையும் நான் ஏமாற்றவும் இல்லை, யாரும் என்னால் ஏமாறவும் இல்லை. அதை முதல்ல புரிஞ்சுக்கோ. என்னை பற்றி இன்னொரு தடவை தப்பாக பேசினேன் அவ்வளவுதான் அப்படின்னு அங்கே எல்லார் முன்னாடியும் மனோஜை வெளுத்து வாங்குறாரு முத்து. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்க ரோஹிணி பதில் பேச முடியாமல் தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. என்ன ஆனாலும் மனோஜுக்காக நான் பணத்தை ஏற்பாடு பண்ணி தந்தே ஆகணும்னு விஜயாத்தை இவ்வளோ அடம் பிடிக்கிறாங்க. நான் என்ன செய்ய போறேனோ தெரியல அப்படின்ற மாதிரி குழப்பத்தில் இருக்கிறாங்க ரோஹிணி. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்க மீனா சொல்கிறாங்க, அது எப்படிங்க யா உங்கள் அண்ணனும் ரோஹிணியும் செஞ்சதுக்கு நீங்கள் தாங்க சரியான ஒரு முடிவு எடுத்திருக்கீங்க. குடும்பத்தையே ஏமாத்தின இந்த ரோஹிணியை இங்கே அத்தை மன்னிச்சாலும் அவங்க தர வேண்டிய பணத்தை திருப்பி தர வரைக்கும் இந்த மனோஜ் கடைக்கு ஓனராக இருக்கக்கூடாதுன்னு நீங்கள் ஒரு முடிவெடுத்து அதுவும் நம்ம மாமாவை கடையோட ஓனராக்குனீங்கல்ல, இதெல்லாம் பார்க்கும்போது எவ்வளோ சந்தோஷமாக தெரியுமா இருக்குது. உங்களை மாதிரி யாராலையும் யோசிக்க முடியாது. உங்கள் அண்ணனை விட நீங்கள் தான் பெரிய புத்திசாலி. உங்கள் அண்ணன் படிச்சிருந்தாலும் அவர் செய்கிற வேலையால் எப்பயும் அவமானப்பட்டு நிற்கிறாரு. ஆனால் நீங்கள் படிக்கலனாலும் ரொம்பவே தெளிவாக யோசித்து ஒரு முடிவெடுக்கிறீங்க அப்படின்னு முத்துவை நினச்சி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க மீனா. இங்கே மனோஜ் அவமானப்பட்டு அங்கே ஸ்டாஃபோட ஸ்டாஃபாக வேலை பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்து அங்கே இருக்க எல்லாரும், என்ன மனோஜ் சார் நீங்கள் எங்களை மாதிரியே இந்த கடையில் சம்பளம் வாங்குற ஒரு ஸ்டாஃபாக வேலை பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாங்க. இதை பார்த்த மனோஜால் தாங்கிக்க முடியல. நான் இப்படி அவமானப்பட்டு நிற்கிறதுக்கெல்லாம் காரணம் அந்த முத்துவும் மீனாவும். எப்படியும் சீக்கிரமாகவே இந்த கடையோட ஓனராகி முத்து மீனாவை இந்த வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும். பெரிய வீடெல்லாம் வாங்கணும்னு ஆசைப்பட்டேன், எல்லாம் ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு. என்னையும் ஏமாற்றி முப்பது லட்ச ரூபா பணத்தை வேற எடுத்துகிட்டு போயிட்டாங்க. எப்படியும் சீக்கிரமாக அந்த கடையை வச்சு நம்ம பெரிய லாபம் பார்க்கணும்லாம் நினச்சி ஆசைப்பட்டேன். இப்போ கடையோட ஓனரும் எங்கள் அப்பாவாயிட்டாரு. நான் எது செய்கிறதா இருந்தாலும் என் அப்பா கிட்ட தான் கேட்கணும், நான் அப்புறம் தான் செய்ய முடியும். எல்லாத்துக்கும் காரணம் இந்த முத்துவா இப்படி எனக்கு ஒவ்வொன்றா செஞ்சிட்ருக்கானே அப்படின்னு அந்த ஸ்டாஃப் எல்லாம் சிரிக்கிறத பார்த்துட்டு ரொம்பவே மனசு வேதனைப்படுறாரு மனோஜ். இங்கே அண்ணாமலை கடையோட ஓனரானது விஜயாவுக்கு கொஞ்சம் கூட பிடிக்காம சந்தோஷமே இல்லாமல் இருக்கிறாங்க. உடனே அண்ணாமலை, என்ன விஜயா, நானும் உன் பையன் மாதிரியே நல்லா சம்பாதிப்பேன், கண்டிப்பாக அந்த கடையை நல்லபடியாக மனோஜை விட நல்லபடியாக நடத்துவேன், நீ ஏன் இவ்வளோ கோவப்படுறேன்னு கேட்க, ஏங்க அது என்னதான் ரோஹிணி பணத்தை எடுத்திருந்தாலும் நீங்கள் சொன்ன மாதிரியே அந்த பணத்தை மனோஜுக்காக தானேங்க கடையை வச்சு கொடுத்தா, உங்கள் பையனுக்கு உங்கள் பணத்தை எடுத்து செலவு செய்யக்கூட உரிமை இல்லையா? அதுக்காக இந்த முத்து சொன்னான்னு அவன் பேச்சை கேட்டுக்கிட்டு நீங்கள் மனோஜோட இடத்துல இருந்து கடையை நடத்துறதெல்லாம் எப்படிங்க இதெல்லாம் முடியும்? நீங்கள் தான் வேற வேலைக்கு போறீங்கல்ல, அப்புறம் வீட்டில் இருந்து ரெஸ்ட் எடுக்க வேண்டியதானே? இந்த மனோஜும் மீனாவும் வேணும்னே என் பையனை அவமானப்படுத்த ஏதாவது செஞ்சால் அவங்களுக்கு நீங்கள் ரொம்ப உதவி செய்கிறீங்க, அவங்க சொல்கிறது தான் சரின்னு சப்போர்ட் பண்ணுறீங்க, அதுதான் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. இப்போ இந்த வயசில் ஓனராகி என்னங்க சாதிக்க போகிறீங்க? இல்லை நீங்கள் மனோஜ் மாதிரி நிறைய படிச்சிருக்கீங்களா? உங்களுக்கு பிஸ்னஸை பற்றி என்ன தெரியும்? அந்த மனோஜ் சொன்ன உடனே அப்படியே ஒத்துக்கிட்டீங்க. என் என் பையன் மனோஜ் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, அதை விட ரோஹிணி மேலே நிறைய நம்பிக்கை இருக்குது. ரோஹிணி சீக்கிரமாகவே அவள் மாமா கிட்ட கேட்டு பணத்தெல்லாம் வாங்கி தரேன்னு சொல்லிட்டா. பணத்தை கொடுத்ததுக்கு அப்புறமா நீங்கள் அந்த கடையில் ஓனராக இருக்க முடியாது. என் பையன்தான் என்னைக்கும் அவன் ஆரம்பித்த கடையோட ஓனராக இருக்கணும். நீங்கள் அந்த கடையோட ஓனரானது எனக்கு சந்தோஷமே இல்லை அப்படின்னு விஜயா சொல்லும்போது அதுக்கு உடனே அண்ணாமலை சொல்கிறாரு, உன் பையன் மனோஜ் நிறையா படிச்சிருக்கான், ஆனால் கொஞ்சம் கூட புத்திசாலித்தனமும் இல்லை, அந்த ரோகிணி சொன்ன மாதிரி திறமையும் இல்லை, ஏதோ படித்ததுக்கு வேலை செய்யணும்னு நினைக்கிறான், பொறுப்பாக இல்லை, பணத்தோட அருமை தெரியாமல் இருக்கிறான். அதனால தான் அவனுக்கு சரியாக பாடம் புகட்டணும், பணத்தோட அருமையை புரிய வைக்கணுன்றதுக்காக தான் அவன் செய்கிற தப்பெல்லாம் அவனுக்கு காமிக்கணுன்றதுக்காக தான் நான் முத்து சொன்ன மாதிரியே கடையோட ஓனரானனே தவிர்த்து மற்றபடி மனோஜோட வளர்ச்சியில் எனக்கு எந்த விதமான பொறாமையும் இல்லை. என் பசங்க மூணு பேரையும் நான் ஒன்றா தான் பார்க்குறேன். ஒன்றை மாதிரிலாம் நான் பணக்காரங்களை ஒரு மாதிரியும் இல்லை வந்து மீ மீனாவை ஒரு மாதிரியும் பார்த்து திட்டுறியே, அப்படி என் பசங்களை நான் பிரித்து பார்க்கவே மாட்டேன். உன் பையனும் உன் மருமக ரோகிணியும் பணத்தை திருப்பி தரட்டும், அப்புறம் எப்பயும் போல் மனோஜே இந்த கடையோட ஓனராக இருந்துட்டு போகட்டும், அதை பற்றி நான் எதுவுமே கேட்க மாட்டேன். ஆனால் அது வரைக்கும் நான் தான் இந்த கடையோட ஓனராக இருப்பேன். உனக்கு பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் என்ன நான் மாற்றிக்க போகிறதில்ல விஜயா, உனக்கு வேறு வேலை இருந்தால் போய் பாரு அப்படின்னு அண்ணாமலை சொல்லிடுறாரு. முத்துவும் மீனாவும் வெளியில் கிளம்பி போகிறாங்க. உடனே இங்கே முத்து சொல்கிறாரு, பாத்தியா மீனா, அப்பா இப்போ ஓனர் ஆயிட்டாரு, நானே இப்படிலாம் நடக்கும்னு எதிர்பார்க்கல. இனியாவது இந்த பார்லலமா மனோஜுக்கு நல்லா புரிய வரும், குடும்பத்தை ஏமாத்தினா இப்படிலாம் நடக்கணும்னு தெரிஞ்சாதான் இவங்க ரெண்டு பேரும் இனி எந்த பொய்யும் சொல்லி மறைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காரு. அதுக்கு உடனே மீனாவும், ரோஹிணியை பார்க்கும்போது தாங்க ரொம்ப மனசு வேதனையாக இருக்குது. அத்தை வேற அவங்க மாமா கிட்ட மொத்தமாக பணத்தெல்லாம் வாங்கி தரணும்னு சொல்லியிருக்காங்க. அப்படி பணத்தை தரலன்னா இதை விட பெரிய பிரச்சனை செய்ய போகிறாங்க, பார்த்துக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக ரோஹிணி முழிக்கிறத பார்த்தாலே எனக்கு தெரியுது ரோஹிணி நிறைய பொய் சொல்லி குடும்பத்தை ஏமாத்திட்டு இருக்காங்கன்னுட்டு. ஒவ்வொன்றா வெளியில் வரும்போது தான் ரோஹிணியை பற்றின உண்மை விஜயாத்தைக்கு தெரிய வரும். இப்போ தலையில் தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்க ரோஹிணியை கண்டிப்பாக வீட்டில் நிரந்தரமாக இருக்க விட மாட்டாங்க. இதெல்லாம் தெரியாமல் ரோஹிணி நிறைய பொய் சொல்லி ஏமாத்திருக்காங்கங்க அப்படின்னு பேசிக்கிட்டே பூ கொடுக்கறதுக்காக மீனா போகிறாங்க. இங்கே முத்துவும் சவாரிக்கு கிளம்பி போயிடுறாரு. முத்து சவாரிக்கு போயிட்டு இருக்கும் போதே வழியில் இங்கே மனோஜுக்கு பெரிய டீலர்ஷிப் கொடுத்த அங்கே சந்தோஷ் டீலர் கார் வந்து ஸ்டார்ட் ஆகலைன்னு சொல்லிட்டு அங்கே ஓரமாக நின்றுட்டு இருக்கிறத பார்த்துட்டு முத்து உடனே, இது அந்த டீலர் ஆச்சே, மனோஜுக்கு பெரிய டீலர்ஷிப்பெல்லாம் கொடுத்தாருல, சந்தோஷ் டீலரை பார்த்தே ரொம்ப நாள் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு காரை ஓரமாக நிப்பாட்டிட்டு இங்கே டீலர்கிட்ட பேசுறதுக்காக போகிறாரு. அந்த சமயம் இங்கே முத்துவை பார்த்த சந்தோஷ் டீலரும் ரொம்ப சந்தோஷமாக, வாங்க முத்து, நீங்கள் வருவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் சார், என்னாச்சு, நீங்கள் ஏன் இங்கே நிற்கிறீங்கன்னு கேட்க, கார் வேலை செய்யலப்பா, எப்படி போகிறதுன்னு தெரியல, அது மட்டும் இல்லை மனோஜை பார்க்கறதுக்காக தான் வந்தேன், ஏன் உங்கள் அண்ணன் இதை பற்றி சொல்லலையா என்னன்னு கேட்க, அது எப்படி சொல்லுவான், அவன் தான் இப்போ அந்த கடையோட ஓனராகவே இல்லையே அப்படின்னு முத்து சொல்லிடுறாரு. இதை கேட்ட சந்தோஷ் டீலரும், என்னப்பா முத்து சொல்கிற, உங்கள் அண்ணன் அந்த கடையோட ஓனரா இல்லையா, ஏன் என்னாச்சு, மனோஜ் இதை பற்றி எதுவுமே என்கிட்ட சொல்லலையே, ஃபோன் பண்ணாலும் எடுக்கலை, அது மட்டும் இல்லாமல் சப்டீலர்ஸ் கொடுத்த பணத்தையும் எனக்கு திருப்பி தரலை, என்ன ஏதுன்னு பார்த்துட்டு பணத்தை வாங்கிட்டு போகிறதுக்காக தான் வந்தேன், என்ன முத்து ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்குறாரு சந்தோஷ் டீலர். உடனே முத்துவும், அப்போ அந்த மனோஜ் எந்த உண்மையும் உங்ககிட்ட சொல்லலை அப்படிதானே சார், அவன் இப்படி உண்மையை மறைக்கிறதே அவனுக்கு வேலை, ஏன் உங்ககிட்ட டீலர்ஷிப் வாங்குறதுக்கு கூட நாங்கள் பெரிய பணக்கார குடும்பம், அது மட்டும் இல்லாமல் நாங்கள் எல்லாருமே பெரிய பெரிய பிஸ்னஸ் செய்கிறோம், கை நிறைய சம்பாதிக்கிறோன்னு எங்களையே பொய் சொல்ல வச்சவன் தானே அந்த மனோஜ், அதனால தான் இப்பையும் உண்மை எல்லாத்தையும் உங்ககிட்ட மறைச்சிட்ருக்கான். இவன் இப்போ கடையோட ஓனராக இல்லை, ஏன்னா அந்த மனோஜும் ரோகிணியும் சேர்ந்து என் அப்பாவுக்கு சேர வேண்டிய இருபத்தேழு லட்ச ரூபாய் பணத்தை வச்சு தான் இந்த கடையவே ஆரம்பிச்சிருக்காங்க. என் அப்பாவுக்கு வந்த க எங்கள் அப்பா கஷ்டப்பட்டு உழைச்சி வந்த பணத்தை முதல்ல ஒரு பொண்ணுக்கிட்ட கொடுத்து ஏமாந்தான். அந்த பொண்ணு திருப்பி பணத்தை கொடுத்துருச்சு. ஆனால் இதெல்லாம் வீட்டில் சொல்லாமல் இந்த மனோஜும் மனோஜோட ஒய்ஃப் ரோஹிணியும் சேர்ந்து திட்டம் போட்டு கடையை ஆரம்பித்தாங்க. அந்த உண்மையெல்லாம் எங்களுக்கு தெரிய வந்த உடனே என் அப்பா நானுன்னு குடும்பத்தில் உள்ள எல்லாருமே முடிவெடுத்து இந்த மனோஜினி அந்த பணத்தை திருப்பி தந்தாதான் கடையோட ஓனராக முடியும்னு சொல்லி இப்போ கடையோட ஓனராக இருக்கிறது என் அப்பா தான். நீங்கள் எதை பற்றி பேசுகிறதா இருந்தாலும் என் அப்பா கிட்ட வந்து பேசுங்க. அது மட்டும் இல்லை, இப்போ என் அண்ணன் வேற ஏமாந்து போய் நிற்கிறான். பெரிய வீடு வாங்கணும் அப்படின்ற ஆசையில் நீங்கள் ஏற்கனவே லாபமாக கொடுத்த பத்து லட்ச ரூபா பணத்தையும் வீணாக செலவு செஞ்சுட்டு முப்பது லட்ச ரூபாயை கொடுத்து ஏமாந்து போய் நிற்கிறான். இப்போ அந்த பணமும் அவனுக்கு இல்லை, பெரிய வீடு வாங்கணும்னு நினச்ச அந்த வீடும் அவனுக்கு இல்லை அப்படின்னு நடந்த எல்லாத்தையுமே சந்தோஷ் டீலர்கிட்ட ஒன்று விடாமல் முத்து சொன்னதை கேட்டு உடனே சந்தோஷ் டீலரும், என்ன முத்து சொல்கிறீங்க, வீடெல்லாம் வாங்கணும்னு நினச்ச மனோஜ் முப்பது லட்ச ரூபா பணத்தை கொடுத்து ஏமாந்துட்டாரா? அப்போ உடனே கம்ப்ளைண்ட் கொடுத்து அது யாரு என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்க வேண்டியதானே, பணத்தை எப்படியாவது வாங்க வேண்டியதானேன்னு சொல்ல, நாங்களும் தேடிக்கிட்டே தான் இருக்கோம், ஆனால் அந்த பணத்தை அவன் எப்படி ஏற்பாடு பண்ணான்னு தெரியல, எப்படியோ பணத்தை கொடுத்து வீடை வாங்கிடணும்னு நினச்சா மனோஜ். எங்களெல்லாம் ஏமாத்தின மனோஜ் எங்கள் அண்ணன் இப்போ ஏமாந்து போய் நிற்கிறான் சார், நானே உங்களை அந்த கடைக்கு கூட்டிகிட்டு போகிறேன் வாங்க அப்படின்னு மனோஜை பற்றி பேசிக்கிட்டே அங்கே முத்து சொல்கிறாரு. சார் உங்கள் காரு சரியாகிற வரைக்கும் நீங்கள் இப்படியே நின்றுட்டுருக்க வேண்டாம், நீங்கள் வாங்க சார், என் காரில் நான் உங்களை இங்கே மனோஜோட கடைக்கு கூட்டிகிட்டு போகிறேன், என் அப்பாவையும் நீங்கள் பார்த்த மாதிரி இருக்கும்ல அப்படின்னு சொல்ல இங்கே வந்து சந்தோஷ் ஓனர் சொல்கிறாரு. சந்தோஷ் பேசிக்கிட்டே வராரு. முத்து, உங்களை மாதிரி உங்கள் அண்ணன் கிடையாது, நீங்கள் ரொம்ப நேர்மையாக இருக்கீங்க, யார்கிட்டையும் பொய் சொல்ல மாட்டீங்க, யாரையும் ஏமாற்ற மாட்டீங்க, உண்மையை மட்டும்தான் பேசுவீங்க. ஆனால் இந்த மனோஜ் அப்படி இல்லை, பணோன்ற ஆசையில் ஒவ்வொரு தேவையில்லாத வேலையாக செஞ்சிட்ருக்காரு. நல்லா படிச்சிருக்காரு, பெரிய திறமசாலியாக இருக்காரு. கண்டிப்பாக இவர் மூலமாக எனக்கும் நிறைய வருமானம் வரும்னு நினச்சேன். ஆனால் எனக்கு தர வேண்டிய பணத்தை கூட தராமல் என் ஃபோனையும் எடுக்காமல் உங்கள் அண்ணன் மனோஜ் என்னையே அப்போ ஏமாத்திடலான்னு பார்த்துருக்காரா? நான் லாபமாக பத்து லட்ச ரூபா பணத்தை உடனே கொடுத்தேன். ஆனால் வீடு வாங்கணும்னு சொல்லி இப்படி முப்பது லட்ச ரூபா பணத்தை ஏமாந்து இந்த மனோஜ் நிற்பாருன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. மனோஜ் எதுவாக இருந்தாலும் யோசிச்சு செஞ்சுருக்கலாம். இப்படி தனக்குன்னு இவ்வளோ செலவு செய்கிற மனோஜ் கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாமல் வெளியில் ஏமாந்துட்டு இருக்காரே, இவரால் எப்படி ஒரு கடையை நல்லபடியாக நடத்த முடியும்? இவரை போய் நம்பி நான் பெரிய டீலர்ஷிப் கொடுத்தது பெரிய தப்புன்னு இப்போதான் நினைக்கிறேன் முத்து அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கேன். அதுக்குடனே முத்து சொல்கிறாரு, சார் அப்படிலாம் எங்கள் அண்ணனை பற்றி தப்பாக நினைக்க வேண்டாம். ஏதோ அவன் எப்போ பார்த்தாலும் ஏமாந்துக்கிட்டே இருக்கான். எவ்வளவோ எடுத்து சொல்லிட்டோம், புரிய வச்சுட்டோம். பணம் தான் முக்கியம்னு நினைக்கிறான். நாங்கள் பேசுகிற எதையும் கேட்க மாட்டேங்கிறான் சார். அவன் நிறைய படிச்சிருக்கான், ஆனால் தெளிவாக யோசிக்க மாட்டேங்கிறான். அது மட்டும் இல்லை, தான் தான் பெரிய திறமசாலி புத்திசாலின்னு நினைக்கிற எங்கள் அண்ணனுக்கு எதுவுமே தெரிய மாட்டேங்குது சார். ஆனாலும் நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க, அவன் கண்டிப்பாக ஒரு நாள் நல்லா முன்னேறுவான், பொய் சொல்லாமல் சரியாக வாழ ஆரம்பிப்பான் சார் அப்படின்னு மனோஜை விட்டு கொடுக்காமையே பேசிகிட்டு இருக்காரு இங்கே முத்து. மனோஜோட கடைக்கு சந்தோஷ் சாரையும் கூட்டிகிட்டு போகிறாரு முத்து. அங்கே மனோஜ் வெறும் ஸ்டாஃபாக வேலை பார்த்துட்டு இருக்கிறத பார்த்த உடனே ரொம்பவே கோவத்தில், என்ன மனோஜ் இதெல்லாம், நீங்கள் அப்போ கடையோட ஓனரே இல்லையா, நீங்கள் இந்த கடையில் ஸ்டாஃபாக வேலை பார்க்குறீங்களா அப்படின்னு சந்தோஷ் சார் கேட்ட உடனே முத்துவை பார்த்து முறைச்சிக்கிட்டே, முத்து இவர் எதுக்காக இப்போ நீ கூட்டிகிட்டு வந்த? அது மட்டும் இல்லை, வரும்போதே என்னை பற்றி தப்பு தப்பாக சொல்லி கூட்டிகிட்டு வந்துட்டியா? உனக்கு இதுதானே வேலை, நான் எல்லாரும் முன்னாடி அவமானப்பட்டு நிற்கணும். இப்போ அவர் கேட்குற கேள்விக்கு என்ன பதில் சொல்ல? நீ தானே என்னை இந்த கடையோட ஓனராக இருக்கக்கூடாதுன்னு முடிவெடுத்த. இப்போ பாரு, நான் வெறும் ஸ்டாஃப்னு சொல்லி அவமானப்படுத்துறாரு. ரொம்ப சந்தோஷமா இருக்கும்ல, இப்படி நடக்கும் தானே நீ ரொம்ப ஆசைப்பட்டுட்டு இருந்த முத்து அப்படின்னு கண் கலங்கிக்கிட்டே மனோஜ் கேட்க, அதுக்கு முத்துவும், நீ இப்படிலாம் பேச வேண்டிய அவசியம் இல்லை, உன் மேலே எனக்கு என்னைக்கும் பொறாமல் இருக்காது, நீ இப்படி ஆகணும்னு நான் நினைக்கவும் இல்லை, நீ தான் கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாமல் நடந்து என் குடும்பத்தையே ஏமாத்திருக்க, அதனால தான் இப்போ ஸ்டாஃபை வேலை பார்க்குற, இதுக்கு மேலேயும் பேசினா இங்கே வேலை பார்க்க கூட தகுதி இல்லைன்னு அப்பாவே உன்னை வெளியில் அனுப்பிடுவார் பார்த்துக்கோ, அதனால சீக்கிரமாக பணத்தை கொடுத்துரு. அது மட்டும் இல்லாமல் நடந்ததை தான் நான் ச சந்தோஷ் சார்கிட்ட சொன்னேனே தவிர்த்து உன்னை பற்றியெல்லாம் நான் தப்பாக பேசலை அப்படின்னு சொல்லும்போது, நீ எதுக்கு அவர்கிட்ட நடந்ததை சொல்லணும், அவர்கிட்ட நானே பேசி புரிய வச்சிருப்பேனே, பாரு வந்த உடனே என் மேலே எவ்வளோ கோவமாக இருக்காருன்ட்டு அப்படின்னு மனோஜு ரொம்பவே கோவமாக முத்துக்கிட்ட பேசும்போது இங்கே அண்ணாமலை வந்த வராரு. அண்ணாமலையை பார்த்த சந்தோஷ் சார் ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. பரவாயில்ல, உங்கள் பையன் மனோஜ் செஞ்ச தப்பெல்லாம் மன்னிச்சு அதை திருத்துறதுக்காக நீங்களே இந்த பெரிய கடையோட ஓனராயிருக்கீங்க. இதை கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்கள் மூலமாக ஒரு நல்ல லாபம் அந்த கடைக்கு வந்தால் சரிதான் அப்படின்னு சொல்ல உடனே அண்ணாமலையும், சார் நீங்கள் இங்கே வந்ததே எங்களுக்கு சந்தோஷமா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் என் பையன் இப்போ இந்த கடையில் ஸ்டாஃபாக இருக்கான். அவன் குடும்பத்தையும் ஏமாற்றி எல்லாராலையும் ஏமாந்து போய் நிற்கிறான். வீடு வாங்கணும்னு வேற முப்பது லட்ச ரூபா பணத்தை ஏமாந்துட்டான் அப்படின்னு சொல்ல இங்கே உடனே சந்தோஷ் சார் கேட்குறாரு, ஆமாம் மனோஜ், உங்களுக்கு எப்படி அவ்வளோ பணம் கிடச்சிது? நீங்கள் வீடு வாங்க போகிறதா என்கிட்ட சொல்லவே இல்லையே. ஆமாம், எனக்கு சப்டீலர்ஸ்க்கு தரவே சப்டீலர்ஸ் உங்ககிட்ட கொடுத்த பணத்தை இன்னும் எனக்கு அனுப்பாமல் ஏன் இருக்கீங்க?
அந்த பணத்தை நீங்கள் தரலையேன்னு தான் கேட்டுட்டு போகலான்னு வந்தேன். முத்து மூலமாக உங்களை பற்றின உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன். இப்படியா மனோஜ் ஏமாந்து நிற்பீங்க? இவ்வளோ பெரிய பிஸ்னஸ் செய்கிற நீங்கள் தெளிவாக இருக்க வேண்டாமா? புத்திசாலித்தனமாக நடந்துக்க வேண்டாமா? என்னதான் திறமை இருந்தாலும் இப்படியா பொறுப்பு இல்லாமல் இருக்கிறது? அது மட்டும் இல்லாமல் உங்களையே முப்பது லட்ச ரூபா ஏமாத்திருக்காங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் பிஸ்னஸ் செய்ய தகுதியே இல்லாதவங்க. அதனால தான் முத்து அதை நல்லா புரிஞ்சுக்கிட்டு உங்கள் அப்பாவை கடையோட ஓனராக்கியிருக்காரு. அதெல்லாம் இருக்கட்டும், என் பணத்தை எப்போ தரப்போறீங்க? பணத்தை தருவீங்களா இல்லை என்னையும் உங்கள் குடும்பத்தை ஏமாத்துற மாதிரி ஏமாத்திடலான்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு அண்ணாமலை முன்னாடி இங்கே மனோஜை கேள்வி கேட்க அங்கே இருக்க ஸ்டாஃப் எல்லாருமே நின்று பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ இந்த மனோஜ் இந்த பணத்தை வச்சு தான் இங்கே வீடெல்லாம் வாங்கணும்னு நினச்சிருக்கான் போல அப்படின்னு அண்ணாமலைக்கும் முத்துவுக்கும் நல்லாவே புரிய வருது. உடனே அண்ணாமலை, டே மனோஜ், என்ன சந்தோஷ் சார் கேள்வி கேட்க நீ பாட்டுக்கு அமைதியாக இருக்க, பதில் பேசுடா. அவருக்கு தர வேண்டிய பணத்தை ஏன் இன்னும் தராமல் இருக்க? ஏண்டா கடையோட ஓனராக இருந்தால் போதுமா? உனக்கு பெரிய டீலர்ஷிப் கொடுத்தவருக்கு நீ நம்பிக்கையாக இருக்க வேண்டாம், இப்படி அவரை ஏமாத்தணும்னு நினைப்ப? குடும்பத்தில் உள்ளவங்கள தான் ஏமாத்திட்டு இருக்கேன்னு உன் மேலே கோவத்தில் இருந்தா செய்கிற வேலையவும் நீ ஒழுங்காக செய்யலையா? அந்த பணத்தை என்ன செஞ்ச? சப்டீலர்ஸ் எல்லாரும் உனக்கு பணத்தை கொடுத்துட்டாங்கல்ல, அப்போ அந்த பணத்தை வச்சு என்னதான் செஞ்ச அப்படின்னு அண்ணாமலை ரொம்பவே கோவமாக கேட்கும்போது கண் கலங்கிக்கிட்டே மனோஜ் சொல்கிறாரு, அப்பா அந்த முப்பது லட்ச ரூபா பணத்தை வச்சு தானப்பா வீடு வாங்கணும்னு நினச்சேன். அந்த பணத்தை கொடுத்து தானப்பா ஏமாந்து போய் நிற்கிறேன். அந்த பணம் கிடைச்ச உடனே சந்தோஷ் சாருக்கு தந்துடலான்னு பார்த்தேன். இப்போ வரைக்கும் அவங்க ரெண்டு பேரையும் கண்டுபிடிக்கவும் முடியல, முப்பது லட்ச ரூபா பணமும் கிடைக்கல. அதனால தான்ப்பா இவர் ஃபோன் பண்ணும்போது கூட பயந்துக்கிட்டு ஃபோன் எடுக்காமையே இருந்தேன். ஆனால் இப்படி என்னை தேடி கடைக்கே வருவாருன்னு தெரியாமல் போச்சுப்பா அப்படின்னு அண்ணாமலை கிட்ட அழுதுகிட்டே சொல்ல இங்கே சந்தோஷ் டீலருக்கு மனோஜ் செஞ்ச எல்லாமே தெரிய வருது. மனோஜ் மேலே ரொம்பவே கோவமாக இருந்த சந்தோஷ் டீலரும், மனோஜ் நீங்கள் செஞ்சது ரொம்ப பெரிய தப்பு. நீங்கள் இப்படி என் பணத்தை பயன்படுத்த போகிறதா இருந்தால் என்கிட்ட கேட்டிருக்கணும். எனக்கே தெரியாமல் என் பணத்தை நீங்கள் எப்படி எடுத்து செலவு பண்ணலாம்? நீங்கள் செஞ்ச தப்புக்கு நான் கண்டிப்பாக உங்கள் மேலே நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தாவது அந்த பணத்தை வாங்க தான் போகிறேன். ஏன்னா உங்களை நம்பி, உங்களுக்கு நான் கொடுத்த அந்த டீலர்ஷிப்பை நம்பி நான் வேறு வேறு பிஸ்னஸ் செஞ்சிட்ருக்கேன். அந்த பணத்தை வச்சு தான் நான் என் பிஸ்னஸை இன்னும் பெரிய லெவலில் கொண்டு போகணுன்னு பார்க்குறேன். ஆனால் நீங்கள் கொடுத்த பொறுப்பை ஒழுங்காக செய்யாமல் என்னையே ஏமாத்திட்டு இருக்கீங்களா மனோஜ். நீங்கள் இப்படி செய்வீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. உங்கள் அப்பா, உங்கள் தம்பி முத்துன்னு எல்லாரும் எவ்வளோ நேர்மையாக இருக்காங்க. அவங்களுக்கு பொய் சொல்ல தெரியாமல் அவங்க பேசுகிறது எல்லாமே உண்மையாக தான் இருக்குது. ஆனால் நீங்கள் சொல்கிறது எல்லாமே பொய்யாக தான் இருக்குது. ஏன் இந்த டீலர்ஷிப்காக கூட உங்கள் குடும்பத்தில் உள்ள எல்லாரையும் பொய் சொல்ல வச்சு டீலர்ஷிப்பை வாங்கணும்னு நினச்சவர் தானே? அப்போவே இந்த டீலர்ஷிப்பை நான் தராமல் இருந்து வேறு யாருக்காவது கொடுத்துருக்கலாம். முத்து, உங்களை மாதிரி கண்டிப்பாக உங்கள் அண்ணனால் இருக்க முடியாது. அதனால தான் இப்படி ஒவ்வொரு ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஏமாந்து போய் நிற்கிறாரு மனோஜ். மனோஜ், என் பணத்தை தரீங்களா இல்லை உங்கள் மேலே நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கட்டுமா அப்படின்னு கேட்க இங்கே உடனே மனோஜ் அழுதுகிட்டே, சார் என்னை மன்னிச்சிருங்க சார், நான் வேணும்னே இப்படி செய்யலை. எனக்குன்னு ஒரு வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டேன். நீங்கள் லாபமாக கொடுத்த பணத்தையும் நான் செலவு செஞ்சிட்டேன் சார். அது மட்டும் இல்லாமல் இந்த முப்பது லட்ச ரூபா பணத்தையும் கொடுத்து ஏமாந்து போய் நிற்கிறேன். இப்போ நீங்கள் இவ்வளோ பணத்தை கேட்டால் நான் என்ன சார் செய்வேன்? ஆனால் என் ஒய்ஃப் ரோஹிணி ரொம்ப பெரிய பணக்கார பொண்ணு, கண்டிப்பாக அவள் வீட்டிலேருந்து எனக்குன்னு பணத்தை கேட்டு வாங்கி தருவா.
இப்போ கூட அவள் மாமா கிட்ட பணம் கேட்க சொல்லியிருக்காங்க எங்கள் அம்மா. இந்த பணத்தையும் கேட்டு நான் வாங்கி தந்துடுறேன். ஆனால் நீங்கள் கம்ப்ளைண்ட்லாம் கொடுக்க வேண்டாம் சார். இன்னும் ரெண்டே நாள் நான் பணத்தை எப்படியாவது திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்னு மன்னிப்பு கேட்டு இங்கே எல்லாரும் முன்னாடியும் ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாரு மனோஜ். உடனே முத்துவும், அப்பா பார்த்தீங்களாப்பா, இதுக்கு தான்ப்பா சொன்னேன், இந்த மனோஜ் தான் தான் பெரிய ஓனர், இந்த கடைக்கு நான் ஓனராக இருக்கேன்னு சொல்லி எவ்வளோ திமிரா இருந்திருக்கான்னு தேவையில்லாத வேலையெல்லாம் செஞ்சுருக்கான். இவனை நம்பி தானப்பா சார் பெரிய டீலர்ஷிப்பை கொடுத்தாரு, அவரையே ஏமாத்தணும்னு நினச்சிருக்கானேப்பா. அப்புறம் எப்படிப்பா இவன்லாம் வந்து ஒரு பிஸ்னஸ் செஞ்சு முன்னேற முடியும்? நல்ல வேலைப்பா நீங்கள் கடையோட ஓனராக இருக்கீங்க, சார் சொன்ன மாதிரியே பணத்தை திருப்பி கொடு, அப்படி இல்லைன்னா அவர் சொன்ன மாதிரி செஞ்சிருவார் மனோஜ் அப்படின்னு முத்துவும் ரொம்பவே கோவமாக மனோஜ் திட்டிகிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இங்கே மனோஜை வெளுத்து வாங்கின சந்தோஷ் சாரும் இங்கே முத்துவோட நல்ல குணத்தையும் இங்கே அவருடைய நல்ல மனசையும் பார்த்து முத்துக்கிட்ட சொல்கிறாரு, முத்து நீங்கள் ரொம்ப நேர்மையாக இருக்கீங்க, நீங்கள் பேசுகிறது எல்லாமே உண்மையாக இருக்குது, உங்கள் அண்ணன் மாதிரி இல்லை, நீங்கள் நீங்கள் இன்னும் கார் ஓட்டிகிட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் செய்கிற வேலையை ரொம்ப தெளிவாகவும் நேர்மையாகவும் செய்கிறீங்க. எனக்கு ஒரு பெரிய ஆஃபீஸ் இருக்குது, அங்கே நிறைய கார் டிரைவர் இருக்காங்க. அவங்க எல்லாரையுமே பார்த்துக்கிறதுக்கு அவங்க செய்கிற வேலையெல்லாம் சரியாக செய்கிறாங்களான்னு மேற்பார்வை பார்க்குறதுக்கு ஒரு ஆளை நான் தேடிட்டு இருந்தேன். பேசாமல் நீங்கள் வந்து மேனேஜராக இருந்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்ப்பதை விட அதிகமான வருமானமும் உங்களுக்கு கிடைக்கும். என்னை நீங்கள் நம்பி அந்த வேலையில் நீங்கள் சேரலான்னு சொல்ல, என்ன சார் சொல்கிறீங்க, ஏற்கனவே எனக்கு ரெண்டு கார் இருக்கே அப்படின்னு சொல்ல, இதில் நீங்கள் சேர்ந்தீங்கன்னா உங்களுக்கு மாதம் உங்களுக்கு அறுபதாயிரம் ரூபா கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ரெண்டு காரையும் வேறு யாரையாவது டிரைவராக வச்சிங்கன்னா அதன் மூலமாகவும் உங்களுக்கு நல்ல வருமானம் வரும்லன்னு சொல்ல, உடனே அண்ணாமலையும், முத்து எத்தனை நாள் தான் இப்படியே இருக்க போகிற, சார் உன்னை நம்பி பெரிய பொறுப்பை தரணும்னு நினைக்கிறாரு, மற்றவங்களுக்கெல்லாம் நீயும் கண்டிப்பாக வந்து ஒரு ஓனராக இருந்தனா எனக்கும் சந்தோஷமாக இருக்கும் சார், கண்டிப்பாக முத்து இந்த வேலையை நல்லபடியாக செஞ்சு கொடுப்பான் சார் அப்படின்னு சொன்ன உடனே முத்துவுக்கு இங்கே சந்தோஷ் சாரால் ஒரு புது வேலை கிடைக்குது. மாதம் அறுபதாயிரம் ரூபா சம்பளம்னு உடனே முத்து ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. இப்படி முத்துவுக்கும் மீனாவுக்கும் மட்டும் நல்லதாகவே நடக்குது, நான் தான் வசமாக மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு கோவத்தில் வீட்டுக்கு போன மனோஜ் ரோஹிணி கிட்ட சொல்கிறாங்க, ரோஹிணி நீ உன் மாமா கிட்ட பேசுனியா, உன் அப்பா கிட்ட இருந்து எப்போ நீ பணத்தை வாங்கி தரப்போற அப்படின்னு கேள்வி கேட்குறாரு. உடனே இங்கே மனோஜ் மேலே ரொம்பவே கோவமாக இருந்த ரோகிணியும், நீ என்ன உன் அம்மா மாதிரியே வந்த உடனே பணம் பணம்னு என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்க, நீ என்ன பணத்தை என்கிட்ட கொடுத்தா வச்சுட்ருக்க, நான் கஷ்டப்பட்டு பார்லரில் வேலை பார்க்குறேன், இந்த குடும்பத்துக்குன்னு ஏதாவது நீ செஞ்சிருக்கியா, உன் அம்மாவுக்கு ப தர வேண்டிய பணம், வீட்டு செலவுக்குன்னு தர வேண்டிய பணம் எல்லாத்தையும் நான் தந்துட்டுருக்கேன், ஏன் இப்போ கடையோட ஓனராக உன்னை ஆக்குனது கூட நான் தான், ஆனால் நீ எதுலேயும் எனக்கு சப்போர்ட் பண்ணாமல் தானே இருக்க, நீங்கள் எல்லாம் கேட்ட உடனே பணத்தை வாங்கி தந்துடணுமா என்ன அப்படின்னு ரோஹிணி ரொம்பவே கோவமாக பேச நடந்த எல்லாத்தையுமே ரோஹிணி கிட்ட சொல்லி மனோஜ் அழுகிறாரு. சந்தோஷ் டீலருக்கு தர வேண்டிய முப்பது லட்ச ரூபா பணத்தை நான் தரலன்னா என் மேலே கம்ப்ளைண்ட் கொடுப்பேன்னு சொல்லியிருக்காரு. நீ எப்படியாவது பணத்தை ஏற்பாடு பண்ணி கொடு ரோஹிணி, நான் உன்னை தான் நம்பியிருக்கேன், இந்த விஷயத்தில் நீ எனக்கு உதவி செஞ்சே ஆகணும், நான் யார்கிட்டையும் உதவி கேட்க முடியாது, வெளியில் கடன் வாங்கலான்னு பார்த்தாலும் என்னை நம்பி யாரும் கடன் தர மாட்டேங்கிறாங்க ரோஹிணி, என் நிலைமை உனக்கு தெரியும்ல, கடையோட ஓனராக இல்லாமல் ஸ்டாஃபாக வேலை பார்த்து அவமானப்பட்டு நிற்கிறேன். எல்லாத்துக்கும் காரணம் இந்த முத்து தான். ஆனால் முத்துவுக்கு இங்கே சந்தோ சந்தோஷ் சாரால் பெரிய வேலை கிடச்சிருக்கு. மாதம் அறுபதாயிரம் ரூபா சம்பளமாக. இப்போ என் நிலமையை பாரு, அவன் நிலமையை பாரு, அவங்க எல்லாரும் நல்லா இருக்காங்க, நான் தான் இப்படி இருக்கேன், எனக்கு உதவி செய் ரோகிணி அப்படின்னு அழுகிறாரு மனோஜ். உடனே ரோஹிணியும் மனோஜை சமாளிக்கிறதுக்கு இன்னும் ரெண்டு மூணு நாள் ஆகும் பணத்தை ஏற்பாடு பண்ண. உடனே கேட்டால் பணத்தெல்லாம் அவங்களால அனுப்பி வைக்க முடியாது, நீ வேற ஏதாவது செய்ய முடியும்னா பார்த்து செஞ்சுக்கோ, உனக்காக தான் இந்த கடையை ஏற்பாடு பண்ணேன், ஆனால் நீ அதை பற்றி யோசிக்காம என்னையே உங்கள் அம்மா கிட்ட மாட்டி விட்டு அவமானப்படுத்தினவன் தானே, உனக்கு நான் உதவி செய்யணுமான்னு சொல்லிட்டு மனோஜை திட்டிட்டு போயிடுறாங்க. மனோஜால சந்தோஷ் சாருக்கு பணத்தை தர முடியல. அங்கே மனோஜ் சார் ரெண்டு நாள் கழிச்சு மனோஜ் பணத்தை தருவேன்னு சொன்னான், ஆனால் இந்த மனோஜ் தர மாதிரியே இல்லையே அப்படின்னு நினச்ச சந்தோஷ் சாரும் மனோஜ் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. இங்கே வீட்டுக்கு மனோஜை தேடி போலீஸ் வந்து அங்கே கொடுத்த கம்ப்ளைண்ட்டால் வேறு வழி இல்லாமல் மனோஜை வெளுத்து வாங்கி அங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க. மனோஜும் அழுதுகிட்டே போகிறாரு. அம்மா நீங்கள் தாம்மா எப்படியாவது என்னை வெளியில் கொண்டு வரணும், பணத்தை ஏற்பாடு பண்ணுங்கம்மா, இல்லைன்னா என்னை வெளியில் விட மாட்டாங்கம்மா, ரொம்பவே அவமானமாக இருக்குமா அப்படின்னு அழுதுகிட்டே போலீஸ் கூட போகிறாரு மனோஜ். இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்த அண்ணாமலை ரோஹிணியவும் விஜயாவையும் வெளுத்து வாங்குறாரு. பார்த்தீங்களா அந்த மனோஜ் என்னெல்லாம் வேலை செஞ்சுருக்கான்னுட்டு, எவ்வளோ பணத்தை வீண் செலவு செஞ்சுருக்கான், இந்த பணத்தை அவன் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சிருக்கலாம், அவன் நேர்மையாக இந்த பணத்தை சந்தோஷ் சாருக்கு கொடுத்துருந்தா அவர் ஏன் கம்ப்ளைண்ட் பண்ண போறாரு, இதில் நான் மனோஜுக்கு எந்த உதவியும் செய்ய முடியாது, ஏன் இந்த மீனாவோட தம்பி சத்யா தப்பு செஞ்சுட்டான்னு கம்ப்ளைண்ட் கொடுத்து வாபஸ் வாங்கவே மாட்டேன்னு எவ்வளோ அடம் பிடிச்ச விஜயானி, உன் பையனுக்கு மட்டும் நான் உதவி செய்யணுமா, நான் கடையை நல்லபடியாக பார்த்துக்கிறேன், வேணும்னா அந்த பணத்தெல்லாம் ஏற்பாடு பண்ணி மனோஜை வெளியில கொண்டு வாங்க, அப்படி இல்லைன்னா அவன் செஞ்ச தப்புக்கு அவன் உள்ளேயே இருக்கட்டும் அப்படின்னு அண்ணாமலை தன்னுடைய முடிவை சொன்னது மட்டும் இல்லாம திருந்தாத மனோஜ் மேல ரொம்ப கோவத்துல இருக்கிறாரு. பெரிய வீடு வாங்கணும், நான் மட்டும் சந்தோஷமா இருக்கணும், குடும்பத்தை ஏமாத்தினாலும் பரவாயில்லைன்னு கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாம பணத்தோட அருமை தெரியாம இருந்த மனோஜ் எல்லாரும் முன்னாடியும் அவமானப்பட்டு அங்கிருந்து போறாரு.